வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு. குண்டு மல்லி வந்து மார்க்கெட் ப்ரைஸ் இன்றைக்கி வந்து 375 ரூபா போச்சுங்க ஒரு கிலோவுக்கு. அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, புதுசாக துளிர் எப்படி வந்ததுன்னு கேட்டிங்க. இன்னும் கொஞ்சம் பேர் வந்து செடி நட்டு 6 மாதம் ஆச்சு, மஞ்சளாக தான் இருக்குது, பச்சை கட்டலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி நிறைய பேர் நிறையா சந்தேகம் கேட்டிருந்தீங்க. அப்புறம் முருங்கை பற்றி ஒருத்தர் கமெண்ட் கேட்டிருந்தாரு. அது வந்து PKM 1 variety. குண்டு மல்லி எங்கே வாங்குறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து எல்லாமே தங்கச்சி மடம், ராமேஸ்வரத்தில் தங்கச்சி மடத்துலேருந்து தான் வாங்குகிறோம். ஒரு செடி 3 ரூபா இல்லை 4 ரூபான்னு வாங்குகிறோம். ஒரு குழிக்கு வந்து 5 செடி. ஒருத்தர் நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், எப்படி நடவு முறைன்னு கேட்டிருந்தாரு. அதை வந்து இப்போ இதுதான் சீசன், கரெக்டான சீசன், ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டு. இதில் வந்து நீங்கள் ஒரு 4 அடிக்கு 4 அடி குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் 6 அடிக்கு 6 அடி, அந்த மாதிரி நீங்கள் வந்து இடைவெளியில் ஒரு குழி எடுத்து ஒன்றுக்கு ஒன்று குழி எடுத்து ஒரு குழியில் 5 செடி நடணும், அல்லது 4 செடி நடலாம். அதை விட கம்மியாக நடலாம். பட் ஆனால் செடி வந்து நம்ம வந்து இந்த தூர் கட்டுறதுல வந்து நிறையா இஷ்யூ இருக்குது. அதனால் 4 இல்லை 5 நட்டால் நல்லாயிருக்கும். நட்டதுலேருந்து நம்ம வந்து ஒரு எவ்ரி 20 டேஸ்க்கு வந்து நம்ம ஹியூமிக் கோல்டு கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. ஒரு லிட்டர் வாங்கிட்டு வந்து, ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர் வாங்கிட்டு வந்து 200-300 லிட்டர் தண்ணியில் கலந்து செடிக்கு பக்கத்தில் ஊற்றணும். அடுத்த ஒரு 20-30 நாளில் வந்து NPK 19 19 19 அது ஒரு 2 கிலோ வாங்கிட்டு வந்து ஒரு 200 லிட்டர் தண்ணியில் நல்லா கரைச்சி அதை எடுத்துன்னு போய்ட்டு செடிக்கு பக்கத்தில் ஊற்றணும். மல்லாட்டை புண்ணாக்கு, வேர்க்கடலை புண்ணாக்கு அதை வந்து ஒரு 10 கிலோ வாங்கிட்டு வந்து ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி அதில் 200 லிட்டர் தண்ணியில் கன்வெர்ட் பண்ணி அதை கொண்டு போய்ட்டு செடிக்கு பக்கத்தில் ஊற்றணும். இது வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து நம்ம செய்கிற செயல்முறை. மேலே ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டிப்பாக வந்து ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். ஏன்னா பூச்சி தாக்கல் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி மேலே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது ரொம்ப மைல்டாக பண்ணால் போதும், ரொம்ப ஹெவியாலாம் பண்ணணும்னு தேவையில்லை. நான் இந்த வீடியோட எண்டு பகுதியில் வந்து நான் நிறையா ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். அதில் எந்த மருந்துன்னு வாங்கி அடிக்கலாம், ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். பட் டோஸ் வந்து ரொம்ப கம்மி பண்ணணும். ஒரு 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 வருஷம் செடி இருக்குன்னா அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 லிட்டருக்கு 25 ml கொடுப்பாங்க. நம்ம சின்ன செடியாக இருக்கும்போது ஒரு 10 லிட்டருக்கு வந்து 10 ml போட்டாலே போதும். அதை விட அதிகமாகலாம் போடக்கூடாது. அதுக்கப்புறம் கீழே அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டம்பாஸு ஆல் 16 இந்த மாதிரி உரம் வாங்கி நீங்கள் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 50 கிராம் 50 கிராமாக நீங்கள் போட்டுட்டு வரலாம் மாதம் மாதமாக. செடியோட வளர்ச்சி வந்து ரொம்ப தேவை இல்லை, செடி வந்து ரொம்ப மஞ்சளாக இருக்குது ஆரம்ப காலகட்டத்தில் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா யூரியா வந்து கொஞ்சம் சேர்க்கலாம். யூரியா சேர்த்தா ஃபுல் நைட்ரஜனு, செடி வந்து நல்லா பச்சை கட்டும். அல்லது இன்னும் நம்ம வந்து இப்போ யூரியா போட்டதுக்கப்புறம் கூட நம்ம செடி பச்சை கட்டலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஃபெராஸ் சல்ஃபேட்டு, FERROUS, ferrous sulphate ஒரு மூட்டை வந்து 800 ரூபா. அது அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் போட்டிங்கன்னா செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அட்டகாசமாக வந்து துருக்கட்டும்.
எக்ஸலண்ட்டாக வந்து பச்சை கட்டும், ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். ரிசல்ட் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். நீங்கள் அது வேணால் ஒரு முறை நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அல்லது அடுத்த ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஒரு சல்ஃபர் வந்து ஒரு 5 கிலோ வாங்கிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்து நான் ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 5 கிலோ வந்தால் போதும். வாங்கிட்டு வந்து நீங்கள் சல்ஃபர் போட்டு பாருங்கள். செடி வந்து ரொம்ப க்ரீனாக இருக்கும், ரொம்ப பச்சை கலரில் இருக்கும், நல்லா வளர்ச்சியும் இருக்கும். சல்ஃபர் மட்டும் வாங்கிட்டு வந்து போடுங்க. சல்ஃபர் குறைபாடு தான் நமக்கு அந்த மாதிரி பிரச்சனை வரும். ஃபெராஸ் சல்ஃபேட்டில் அது எல்லாமே இருக்குது. அதனால் என்னுடைய சஜஷன் வந்து ஃபெராஸ் சல்ஃபேட்டை நீங்கள் போட்டாலே வந்து நல்லா எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் இருக்கும். நிறைய பேர் வந்து கெமிக்கல் நேம் கேட்குறீங்க, நிறைய பேர் ஃபோட்டோ கேட்குறீங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எடுத்து போட்டு செய்கிற அளவுக்கு டைம் இல்லைங்க வீடியோவில். அதனால் பேர் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கிங்க. நீங்கள் கூகுள் அடித்தாலும் உங்களுக்கு வந்துடும். அதில் நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, பூச்சி தாக்குதல் கண்ட்ரோல் ஆகல அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோட எண்டு பகுதியில் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதில் வந்து எல்லா விதமான ஒரு நோய் தாக்குதலுக்கும் மருந்து இருக்குது. ராக்கெட்லேருந்து ராக்கெட் பேர் இருக்குது, இட்சல் இருக்குது, பெந்தால் இருக்குது. அந்த மாதிரி நிறைய ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடையில் போய்ட்டு அந்த ஃபோட்டோ காட்டினீங்கன்னா அதுலேருந்து எது பெஸ்ட்டோ அதை கொடுப்பாங்க கடையில். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு செடிக்கும் ஒரு மாதிரியாக இருக்கும். நீங்கள் வாங்கி எடுத்து நீங்கள் அடித்து பாருங்கள். இல்லைன்னா நம்ம பழைய வீடியோ இருக்குது, கிட்டத்தட்ட 400 வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோவில் பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு வந்து எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் இருக்கிற மாதிரி எல்லா மருந்தும் ஃபோட்டோட அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் வாட்ச் பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறையா பேருக்கு நம்ம ஒரே விஷயத்தை நம்ம ரிப்பீட் பண்ண பார்க்கும்போது நம்ம நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் போடுறாங்க, ஒரே மாதிரி ரிப்பீட்டடாக இருக்குது வீடியோ அப்படின்னு. அதனால் நீங்கள் பழைய வீடியோலாம் பாருங்கள், நியூ கமர்ஸ் எல்லாமே. இப்போ புதுசாக நம்ம என்ன தகவல் இதில் நம்ம சொல்லக்கூடிய தகவல் என்னென்னு கேட்டால், மழை காலம் தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதனால் வந்து மருந்து வந்து கொஞ்சம் நம்ம நிதானமாக பார்த்து அடிச்சிடணும். இல்லைனா இந்த பூச்சி தாக்குதல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், நமக்கு பூ வரத்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் வந்து நம்ம செடியை வந்து நம்ம எப்போவுமே ஹீட் பண்ணிகிட்டே இருக்கணும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமாக நம்ம பண்ணணும். நல்லா ஹீட் பண்ணால் தான் நல்லா செடி வந்து அப்போ தான் பூ பூக்கும். சரி, மழையில் வந்து பார்த்திங்கன்னா பூ கம்மியாகிடும். அதனால தான் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 300க்கு மேலே 300, 350, 375, 400 இப்படி போயிட்டுருக்கு. ஏன்னா பூ வந்து ரொம்ப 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 கரைஞ்சி போச்சு மார்க்கெட்டில். நம்ம எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா மல்லிகை செடி நட்ட நண்பர்கள் அனைவருக்கும் சொல்லக்கூடிய தகவல்னா, புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு 6 மாதத்துக்கு அப்புறம் அப்படியே பூ வர ஆரம்பிக்கும். 30 நாளும் பூ வராதுங்க. இப்போ நம்ம தோட்டம் 1.5 ஏக்கர் அப்படிங்கிறதுனால நமக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ரொம்ப லோயஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ, அப்புறம் ஹையஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ நம்ம குறைஞ்ச பரப்பளவு வச்சுருக்கிற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா 1/2 கிலோ போய்டும், 1 கிலோ போய்டும். சம்டைம் வந்து ஒரு 2-3 நாள் 4 நாளைக்கு பூ கூட வராது. காரணம் கேட்டிங்கன்னா செடியோட தன்மையை எப்படின்னா, செடி வந்து பிரான்ச்சு எங்கெல்லாம் புது பிரான்ச் எடுக்குதோ அங்கே தான் மொட்டு வரும். பழைய மரத்தை பழைய செடியில் ஒரு பிரான்ச் இல்லைன்னா ஒரு மொட்டு வராது. இது வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். மல்லியை பொறுத்த வரைக்கும் பிரான்ச் வரணும். அந்த பிரான்ச் எப்படி வரணும்னா செடியோட நுனிப்பகுதியில் தான் யூஸ்வலாக பார்த்திங்கன்னா பிரான்ச் எப்பயுமே வந்து கொழுந்து சொல்லுவாங்க இல்லையா, அது வரும். ஆனால் மல்லியை வரைக்கும் மல்லியை பொறுத்த வரைக்கும் கணு கணுக்கு நமக்கு வந்து பிரான்ச் வரணும். ஏன்னா அது மேலே வச்சுக்கிற பூவை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு 100 கிலோ எடுக்க முடியும் ஒரு நாளைக்கு அப்படின்னு நம்ம இப்போ கனவு தான் காண முடியும். ஆனால் அடியிலிருந்து மேலே வரைக்கும் நமக்கு ஒரு கணு கணுக்கு நம்ம வந்து பிரான்ச் வரணும். அந்த பிரான்ச்சில் நமக்கு மொட்டு வரணும். அப்போ தான் நம்ம சொல்கிற அந்த பூ வந்து நம்மளால் எடுக்க முடியும். டாப்பில் மட்டும் வந்துச்சுன்னா அது மட்டும் எடுத்துகிட்டு போய் போட்டோம்னா நமக்கு நம்ம எதிர்பார்க்குற பூ வராதுங்க. ஏன்னா நானும் அது மாதிரி தான் அடிபட்டு போயினேன். மேலே மட்டும் தான் பூ வரும் எனக்கு, கீழெல்லாம் பூவே வராது. அதுக்கப்புறம் தான் நமக்கு என்னன்னா மருந்து நம்ம தொடர்ந்து மருந்து 2 மருந்து வாரத்துக்கு அடித்து அடி உரம் போட்டு ஃபேக்டாம்பாஸு, ஆல் 16, குருணை இதெல்லாம் வாங்கின்னு வந்து நம்ம போட்டு மருந்து அடித்து அடித்து தான் நம்ம ஓரளவுக்கு செடியை வந்து நம்மளும் கொஞ்சம் நல்லா கண்ட்ரோலாக கொண்டு வரோம். இப்போ நீங்கள் உதாரணம் நம்ம செடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இந்த வீடியோவில் கூட நல்லா காட்டுவாங்க பாருங்கள். ஒரு பிரான்ச் லென்த்தாக இருக்கும் இல்லைங்களா? இப்போ மேலே இங்கே பாருங்கள், மேலே பிரான்ச்சில் வந்து நம்ம இது இருக்குது பாருங்கள், அரும்பு இருக்குது. ஓகேங்களா? ஒரு கொத்தில் வந்து 7 அரும்பு 6 அரும்பு இருந்தால் தான் அதான் வந்து நல்ல தரமான ஒரு அரும்பு, அதாவது தரமான செடி. அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு நிறையா, நமக்கு நிறையா பூ வரும். ஒரு கொத்துக்கு வந்து ஒரு 2 அரும்பு இருந்தால் அது வேலைக்கு ஆகாது. நம்ம அந்தளவு நம்ம எதிர்பார்க்குற ப்ரொடக்ஷன் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் நம்ம ஒரு கொத்துக்கு 6 அரும்புக்கு மேலே, 5லேருந்து ஒரு 6 அரும்பு இருந்தால் தான் நல்ல ஒரு தரமான செடின்னு அர்த்தம். அதில் தான் நமக்கு நிறையா பூ வரும், நிறையா ஈல்டு வந்து அதிகமாக எக்கச்சக்கமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த பிரான்ச்சு இப்போ இந்த செடியை பார்க்கணும். இங்கெல்லாம் பாருங்கள், அப்படியே கிளை கிளையாக நம்ம வந்து நிறைய கிளையை வந்து களைச்சி வரணும். அந்த மாதிரி வந்தால் மட்டும்தான் நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த ஈல்டு நம்மளால் எடுக்க முடியும். இல்லாட்டி நம்ம எதிர்பார்க்குற ஈல்டு நம்மளால் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி எடுக்கவும் முடியாது. அது ஒரு பெரிய ஒரு இது நமக்கு இஷ்யூ இருக்குது. அங்கே பாருங்கள், நான் காட்டுறேன் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இங்கே அரும்பு இருக்குது, பக்கத்தில் அரும்பு இருக்குது, இங்கே சைடில் அரும்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரே பிரான்ச்சில் எத்தனை இது அடிச்சிருக்கு பாருங்கள், எத்தனை சூட் அடிச்சிருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து நல்லா ஈல்டு எடுக்க முடியும். அதுக்கு வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அடி உரம் தான். அடி உரமும் மேலே ஸ்ப்ரே தான். இது இல்லாமல் வந்து நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. செலவாகும், பட் வேறு ஆப்ஷன் கிடையாது, நம்ம பண்ணி தான் ஆகணும். ரேட்டு நல்லா போயிட்டுருக்கு. நல்லா பராமரிப்பு பண்ணோம்னா நல்லா காசு எடுத்துடலாம். அடி உரம் மட்டும் நம்ம சொல்கிற அடி உரம் ஆல் 16ம் ஃபேக்டாமஸும் போடுங்க. குருணை மல்லிக்குன்னு சொல்லி குருணை கேளுங்க, அவங்க கொடுப்பாங்க, வாங்கி போடுங்க. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் அந்த குருணை கூட.
இப்போ தான் நமக்கு வந்து அறுவடை நடந்துகிட்டு தான் இருக்குது. குறைஞ்சபட்சம் நமக்கு வந்து 4-5 கிலோ வந்துக்கினே இருக்குது பர் டே. ஏன்னா இப்போ எல்லாமே அறுவடை மேக்ஸிமம் அறுவடைலாம் முடிஞ்சு இப்போ வந்து புதுசாக துளிர் எடுத்து அரும்பு வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அறுவடை ஒரு <coughs> சாரி அறுவடை நம்ம நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் கல் இது சின்ன அரும்பு வந்துக்கிட்டே இருக்கும், பிரான்ச் அடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து ரொட்டேஷனில் வந்து நமக்கு பூ கிடச்சிட்டு இருக்கும். மேக்ஸிமம் வந்து ஒரு 15 நாள் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட்டாக ஈல்டாக இருக்கும். ஒரு 8 பேர் இல்லை 10 பேர் கூப்பிட்டு நம்ம வந்து பூ பறிக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்துடும். நமக்கு ஒரு 10-15 நாளைக்கு அப்படி இருக்கும். நல்லா ஹையஸ்ட்டாக போயிடும் பூவெல்லாம். அப்போ நம்ம வந்து 2 ஷிஃப்ட்டு ஆளுங்களை கூப்பிட்டு நம்ம பறித்து கொண்டு போய் போடுற மாதிரி இருக்கும். 2 தடவை 3 தடவை திருவண்ணாமலைக்கு போயிட்டு நாங்கள் வந்து போடுற மாதிரி ஒரு சூழல் நமக்கு உருவாயிடும். இங்கே பாருங்கள், இதில் ஒரே ஒரு கீழேருந்து ஒரு தண்டு தான், அதுலேருந்து எத்தனை பிரான்ச்சு கிளச்சி வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம வந்து எல்லாரும் நண்பர்களுக்கு வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தகவல். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நிறைய நிறைய மருந்து வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து கடையில் போய்ட்டு நீங்கள் வந்து சஜஷன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்த மருந்து சிறப்பு எந்த மருந்து இல்லைன்றதை கடைக்காரங்க வந்து நல்லா ஒரு இது கொடுவாங்க. நம்ம சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு பேஸ் தாங்க. அதை நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கும் ஒரு ஒரு அனுபவம் வந்துடும், தானாக வந்துடும். அது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சந்தேகம் ஏதாவது இருந்தால் நீங்கள் தாராளமாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த இசாபின் மருந்து வந்து பூ நல்லா வர்றதுக்கு இந்த இசாபின் மருந்து வந்து நம்ம அடிக்கலாம். நல்லா சிறப்பான சிசந்தா கம்பெனியில் வர்றது. இது வந்து ஒரு 25 ml போட்டு நீங்கள் அடிச்சிங்கன்னா நல்லா ஒரு 10 லிட்டருக்கு ஒரு 25-50 ml போட்டு அடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த ஜம்ப் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கொசு இந்த மாதிரி இன்செக்ட் ஆக்சிடென்ட்டுக்கு வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்செல் போட்டிருப்பேன் நான், பேந்தால் இருக்குது, ராக்கெட் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா அந்த டபுள் இருக்கும். இந்த மாதிரி மருந்தெல்லாம் டபுள்லாம் வந்து பூ அதிகமாக வருதுக்கு. Thank you so மச்ங்க. Please subscribe to my சேனலுங்க.